மண்ணில் பிறந்திட்ட நாள் முதலாய் அந்த கண்ணனின் நாமம் பாடுகின்றேன். என்னில் நானே ஒடுங்கும் வரை மணிவண்ணனை பாடிட வேண்டுகிறேன். மண்ணில் பிறந்திட்ட நாள் முதலாய் அந்த கண்ணனின் நாமம் பாடுகின்றேன். என்னில் நானே ஒடுங்கும் வரை மணிவண்ணனை பாடிட வேண்டுகிறேன். ஆவி அடங்கிடும் வேளையிலும் அந்த ஆதி மூலம் நாமம் நான் உரைப்பேன். ஆவி அடங்கிடும் வேளையிலும் அந்த ஆதி மூலம் நாமம் நான் உரைப்பேன். பாவியேன் மறையும் நாள் வரையில் அந்த மாய பிரானையே நான் துதிப்பேன். பாவியேன் மறையும் நாள் வரையில் அந்த மாய பிரானையே நான் துதிப்பேன். மண்ணில் பிறந்திட்ட நாள் முதலாய் அந்த கண்ணனின் நாமம் பாடுகின்றேன். என்னில் நானே ஒடுங்கும் வரை மணிவண்ணனை பாடிட வேண்டுகிறேன். நாடி தளர்ந்து முப்புவரினும் சேவடி தஞ்சம் நான் புகுவேன். நாடி தளர்ந்து முப்புவரினும் சேவடி தஞ்சம் நான் புகுவேன். ஓடி ஆடி நான் உழைத்திட்டாலும் ஓயாமல் உன் திருநாமம் நான் உரைப்பேன். ஓடி ஆடி நான் உழைத்திட்டாலும் ஓயாமல் உன் திருநாமம் நான் உரைப்பேன். மண்ணில் பிறந்திட்ட நாள் முதலாய் அந்த கண்ணனின் நாமம் பாடுகின்றேன். என்னில் நானே ஒடுங்கும் வரை மணிவண்ணனை பாடிட வேண்டுகிறேன். நாலாயிரம் சேவிக்கும் பக்தரோடு நானும் சேர்ந்திட வரம் வேண்டும். நாலாயிரம் சேவிக்கும் பக்தரோடு நானும் சேர்ந்திட வரம் வேண்டும். நாராயணன் நாமம் நாவில் குடிகொள்ள பாராயணம் தினமும் செய்தல் வேண்டும். நாராயணன் நாமம் நாவில் கூடிக்கொள்ள பாராயணம் தினமும் செய்தல் வேண்டும். மண்ணில் பிறந்திட்ட நாள் முதலாய் அந்த கண்ணனின் நாமம் பாடுகின்றேன். என்னில் நானே ஒடுங்கும் வரை மணிவண்ணனை பாடிட வேண்டுகிறேன். மறுபடியும் ஓர் பிறவி வந்தாலுமே மாய கண்ணனை நான் தொழுவேன். மறுபடியும் ஓர் பிறவி வந்தாலுமே மாய கண்ணனை நான் தொழுவேன். திருவடி தொழுது உயர்ந்திடவே தீராத நாட்டத்தை நீ அருள்வாய். உன் திருவடி தொழுது உயர்ந்திடவே தீராத நாட்டத்தை நீ அருள்வாய். மண்ணில் பிறந்திட்ட நாள் முதலாய் அந்த கண்ணனின் நாமம் பாடுகின்றேன். என்னில் நானே ஒடுங்கும் வரை மணிவண்ணனை பாடிட வேண்டுகிறேன். என்னில் நானே ஒடுங்கும் வரை மணிவண்ணனை பாடிட வேண்டுகிறேன்.